அன்பார்ந்த உள்ளங்களுக்கு வணக்கம்ங்க. உங்கள் APN ரியல் எஸ்டேட்டுக்கு உங்கள் பச்சியப்பன் பேசுகிறேன் அப்படிங்க. இந்த நம் வீடியோ பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அப்போ தான் உங்களுக்கு அடுத்த வீடியோ உடனுக்குடனே வரும். இந்த தோப்பு எங்கே லொக்கேஷன் ஆக்கி பார்த்தீங்கன்னா குண்டடம் பைபாஸ்க்கு ரொம்ப பக்கத்தில் லொக்கேஷன் ஆகிருக்குதுங்க. அருமையான தோப்புங்க. 1 ஏக்கர் 25 சென்ட்டுங்க. தோப்பு வந்து சூப்பராக இருக்குதுங்க. நாட்டு மரம்ங்க. ரோட்டுக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்தில், பஸ் ரோட்டுக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு சுற்றி வர வீடுகள்லாம் நிறைய இருக்குதுங்க. ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு அருமையான தோப்புங்க. 1 ஏக்கர் 25 சென்ட் இருக்குதுங்க. பஸ்ஸு போகிறது அதே ரூட் தானுங்க. ரொம்ப பக்கம் ஒரு 100 அடி உள்ளே வந்தால் போதும். அருமையான பூமி, மிஸ் பண்ணிடாதீங்க. சுற்றி வர பென்சிங் கம்பி வேலி போட்டு வச்சுக்கிறாங்க. நம்மளுக்கு எந்த வேலையும் இல்லை. 5 HP service இருக்குதுங்க. போர் இருக்குது. அந்த டிராக்டர் இதெல்லாம் போகிறதா பஸ் ரூட்டுங்க. இது ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் வந்து 50 லட்ச ரூபா சொல்கிறாங்க. மரங்க பூரா நல்லா காப்பில் இருக்குதுங்க. நாட்டு மரங்க, மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களை. தாராபுரம் பல்லடம் பைபாஸ்க்கு ரொம்ப பக்கத்தில் அமைஞ்சிருக்குது. ஏரியா வந்து குண்டடத்து ஏரியாவில் லொக்கேஷன் ஆகிருக்குது. யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த தோப்பு பிடிச்சா நம்ம நம்பரை கூப்பிடுங்க. 99763034. நன்றி, வணக்கம் நண்பர்களே. 1 ஏக்கர் 50 லட்ச ரூபா சொல்கிற அப்படிங்க. மொத்தம் 1.25 ஏக்கர் இருக்குது. வணக்கமுங்க.